ஆ பிரிவு நான்சி. எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு நான்சி. அந்த மாணவி வரலைன்னா அந்த வகுப்புல இருந்து வேற மாணவி. கு கௌசிகா, எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு. எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு. மூன்றாம் இடம் தரணீஷ், ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு.
அது கிளார் அடிக்குது.
கட்டுரை போட்டி முதலிடம் சே ஓவியா, ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு. ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு. மற்ற மாணவி வந்து வாங்கிக்கிங்க வரலைன்னா. இரண்டாம் இடம் மீ தாரணி கௌரி, 10ஆம் வகுப்பு ஆ பிரிவு. இரண்டாம் இடம் மீ தாரணி கௌரி, 10ஆம் வகுப்பு ஆ பிரிவு. 10ஆம் வகுப்பு மாணவி யாராவது வாங்க. மூன்றாம் இடம் ரா ஏஞ்சல், ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு. 11, 12ஆம் வகுப்பு கவிதை போட்டி. 11ஆம் வகுப்பில் முதலிடம் மூத்தா கிருபாவதி, 11ஆம் வகுப்பு இ பிரிவு. சே ஸ்ரீநித்திகா. மற்ற மாணவி வந்து வாங்கிக்கிங்க. சே ஸ்ரீநித்திகா. மூன்றாம் இடம் கோ இலக்கியா, 12ஆம் வகுப்பு இ பிரிவு. பரிசினை வழங்கி சிறப்பித்த அவை.
அதாவது நாம வந்து சாப்பிட்டு வீட்டுல சாப்பாடு போடுறோம். இந்த குருவி புறாவெல்லாம் எப்படி சாப்பிடுது? அப்ப அந்த பறவைகள்லாம் சாப்பிடுது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த பக்கம் மலை இருக்குது, அந்த பக்கம் மலை இருக்குது. ஈஸ்டர்ன் காட்ஸ், வெஸ்டர்ன் காட்ஸ், ரைட்டா? வெஸ்டர்ன் காட்ஸ். தங்கா, உங்களை கண்ணே, இங்க கை மழை பெஞ்சாச்சும் சோறு கிடைக்கும். எல்லாம் காலையில சாப்பிட்டு வந்துட்டீங்களா? ஒருத்தன் சாப்பிடலையா? அந்த இதை கொடுத்துடலாமே, மிச்சரி முக்கியமே. அந்த லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல அக்கா, முடிச்சுட்டு கொடுத்துடலாமா? சரி, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இங்க பாரு, நீங்க எல்லாம் நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்குனீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 2 பேர் செலக்ட் பண்ணி நான் உங்களை வந்து பரம்பிக்குளம் டேம் கூட்டிட்டு போறேன். ரைட்டா?
என்னோட பொறுப்புலயே நானே கூட்டிட்டு போறேன். உங்களை எல்லாம் கூட்டு போய் அந்த இயற்கை சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பேசி எல்லாம் நம்ம நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் வரலீங்க தான் கிடக்குறாங்க. அங்கேயே போய் 2 நாள் தங்கி உங்களை எல்லா பக்கம் சுத்தி காட்டிட்டு வருவோம். அங்க போனோம்னா குரங்கு இருக்குது, மான் இருக்குது. இப்படி நடந்து போனோம்னா கூடயே வரும் மான். நல்லா பழக்கமாயிடுது நம்ம ஃப்ரெண்டு.
எங்களையும் கூட்டிட்டு போவீங்களா?
உங்களையும் கூட்டிட்டு போவோம். இவங்களுக்கெல்லாம் இந்த ஃப்ரீ. நீங்கெல்லாம் வந்தா அவங்க ஒரு தலைக்கு 2000. மாணவர்களுக்கு தான் ஃப்ரீ.
சரி, ரைட்.
ரைட்டா? மானெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. போனோம்னா கூடயே வருது. அங்க கவர்மெண்ட்டே வேன் வச்சிருக்காங்க, பெரிய வேன். போனோம்னா அங்கெல்லாம் ஏறிக்குவாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஏறிட்டு நம்மளெல்லாம் காட்டுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை, மானு, வரையாடு. நான் போயிட்டு வந்துக்கிறேன், 4-5 தடவை எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருக்கிறேன். ரைட்டா? நல்லா படிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களை கூட்டிட்டு போவேன். விளையாட்டுக்குள்ள இல்லை, அடுத்த வருஷம் அப்புறம் நீங்கள் வரணும்ல, அப்புறம் உங்களுக்கு கேக் கொடுக்கணும்ல. புரியுதா? அதுல கான்பில்னு ஒரு பறவை இருக்குது. அது மூக்கு பார்த்தா பெருசா இத்தோ வளர்த்தி நல்ல பெரிய பறவை. அது என்ன ஒண்ணு தெரியுமா? குஞ்சு பொரிக்கணும்னா ஒரு மரத்தை ஓட்ட ஓட்ட மரப்பொந்துக்குள்ள போய் இருக்கும். அப்போ பெண் பறவை உள்ள போய் மொட்டுட்டு அடகாக்கும். ரொம்ப நாள் 23 நாள் 30 நாள் அடகாக்கும். அது என்ன ஒன்று சாப்பாட்டுக்கு பெண் பறவை.
பெண் குருவி வந்து உள்ள அடகாக்கும், ஆண் குருவி வந்து இரையெடுத்துடும்.
கரெக்ட். வாயில கரெக்டா பிடிச்சிட்ட. உன் பேர் என்ன தங்கா? உன் பேர் என்ன? அப்படி பசங்களே எடுத்தாங்க. சாய் நிவாஸ். அருமை. அது என்ன பண்ணோம்னா மரத்துல புரட்டு இருக்கு. அந்த புரட்டுல போய் பெண் பறவை உள்ள வச்சுட்டு இது களிமண் எடுத்துட்டு வந்து மேலே வச்சு அப்படியே பூசி மழையெல்லாம் வந்தா நனையக்கூடாது அப்படின்னு பெண் பறவை. அப்புறம் ஒரு சின்ன ஓட்டை எடுத்துட்டு வந்து அந்த சின்ன ஓட்டை வழியை கொடுக்குது உள்ள இருக்கிற பெண் பறவை. பெண் பறவை அதை சாப்பிட்டு முட்டை பொரிச்சு அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். இது எல்லாம் நான் போய் நேரடியாக பார்க்கலாம். இத்தனை உயர் இருக்கு, அப்படியே படர்ந்து வரும், அப்படியே ஒரே பனிமூட்டமா இருக்கு, அருமையா இருக்கு. ரைட்டா? நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரெண்டு கேர்ள்ஸ் ஒன்று பாய்ஸ் ஒன்று. ஓகே, கேர்ள்ஸ் ஒருத்தர் பாய்ஸ் ஒருத்தர் ஒரு கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போவோம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் ட்ரிப்புக்கு ஒரு 20 பேர் போவோம். ரைட்டா? அடுத்த ட்ரிப்புக்கு மறுபடியும் 50 பேர்த்த கூட்டிகிட்டு போறேன். ஆனால் நல்லா படிக்கணும், புரியுதா? ஏன் படிக்கணும் அப்படின்னம்னா, இந்தியா சுதந்திரம் வாங்குறப்ப நம்மளுக்கு படிப்பறிவு ரொம்ப கம்மி. ரைட்டா? நம்மளுக்கு அறிவு இல்லாதனால தான் நம்மளை அடுத்த அவங்களுக்கு நம்ம அடிமையாக இருந்தோம். புரியுதா இல்லையா? நம்மளுக்கு அறிவு இல்லை. இருந்தால் துரத்தி விட்டுக்கலாம்ல. வாஸ்கோட காமா கேலிக்கெட்டில் வந்தாரு, அன்னைக்கே வளைச்சு முடிக்கி விட்டுருக்கலாம். அவங்கள வாங்க வாங்கன்னு நாம வரவேற்றதனோட விளைவு தான் அது. புரிஞ்சுதா?
நாம் எப்பவுமே உஷாரா இருக்கணும். பணம் பெருத்துக்கு பணம் இருக்காது, ஆனா அறிவு எல்லாத்துக்கும் இருக்குதுல்ல, ரைட்டா? தோட்டங்காடு பாதி பேர்த்துக்கு இருக்குது, பாதி பேர்த்துக்கு இல்லை. ஆனா அறிவு எல்லா 3000 வருஷம் பழமையான மரம். நாம் அதெல்லாம் மரத்தை இன்னும் வச்சோம்னா தான் நம்ம இப்ப இருக்கிற மழையாவது பெய்யும். புரியுது இல்லையா சாமி? ஆளுக்கு ஒரு ஒரு மரமாவது ஒரு வருஷத்துக்கு ஒன்றாவது வச்சிருக்கு. புரிஞ்சுதா? எதுக்கு படிக்கணும்னு சொல்றேன் கேளு. இப்போ நான் படிக்குங்காட்டி தான் நான் வக்கீல் ஆனேன், ரைட்டா? என் தம்பி டாக்டர் ஆனார். அப்பதான் மக்களுக்கு உதவி பண்ண முடியும். நாம் அறிவு வந்து அறிவு செல்வம். அது அறிவு இல்லைன்னு என்னை கூப்பிடுவாங்களா? நான் அந்த பக்கம் தலை கட்டிட்டு அங்கேயே அப்படியே இருந்தா கூப்பிடுவாங்களா சொல்லு? வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. நீங்க எல்லாரும் குன்றா புகழும் குறைவில்லா செல்வமும் நீண்டாயிலும் என்றும் நிலைத்திட உங்களை வாழ்த்துகிறேன். நமச்சிவாயம். வணக்கம்.
இன்றைய காலத்துக்கு மிக முக்கியம் சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது. அந்த கருத்தை அமுதமாக தந்து வழங்கி சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. அது இல்லாம ஐயா ஒரு இதைய வந்து உங்களுக்கு ஒரு திட்டமிடலை வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வகுப்பிலிருந்து மாணவர்களை அழைத்துட்டு போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க கூட்டிட்டு போறோம்னு சொன்னாங்கன்னு, பரம்பிக்குளம் அப்படிங்கிற வன, அதாவது மரங்கள் நிறைந்த அந்த பறவைகள் நிறைந்த விலங்குகள் நிறைந்த பகுதிக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருக்காங்க.